கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 21:19. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். ஆமென். நம்ம ஆத்துமாவை காத்து கொள்றதுக்கு ஆண்டவர் வந்து இங்கே ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறார். அதை காத்துக்கொள்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் இங்கே மறைந்திருக்கிறது. அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற பொறுமை. நமக்குள்ள இருக்கிற பொறுமை தான் நம்முடைய ஆத்துமாவை என்ன செய்யும்? காத்துக்கொள்ளும் என்று ஆண்டவர் இந்த இடத்துல என்ன செய்கிறார்? சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கு சரீரம் இருக்குது. நம்ம சரீரத்தை வந்து நம்ம காத்துக்கொள்றதுக்கு எவ்வளவோ நம்ம வந்து ஃபுட்டில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி பல காரியங்களை செய்து நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்ம சரீரத்தை பாதுகாத்து கொள்ளுகிறோம். அதே போல தான் நமக்குள்ள இருக்க ஆத்துமாவையும் நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த பொறுப்பையும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுக்குரிய ரகசியத்தை தான் இன்னைக்கு தெரியப்படுத்துகிறார். நம்முடைய பொறுமையினால என்ன செய்ய முடியுமா? நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ள முடியுமா? ஆமென். நீங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய கிறிஸ்டியன் லைஃப்ல ஆண்டவரோடு நடக்கிற அந்த வாழ்க்கையில அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குமே ஆண்டவர் வந்து வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிற ஒன்றை வந்து வச்சிருக்கிறார். அதாவது அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் கர்த்தர் வந்து நமக்கு ஒரு வாக்கு கொடுப்பாரு. அந்த திட்டத்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்காக நம்மளை வெயிட் பண்ண வைப்பார். எல்லா காரியத்துக்குமே கர்த்தர் வந்து நம்மளை வெயிட் பண்ண வந்து பழக்குவார். ஒரு சில காரியங்களை கேட்ட உடனே கொடுப்பாரு. ஒரு சில காரியங்களுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி அவர்கிட்ட வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக வந்து இருக்குது. அப்போ அந்த வெயிட்டிங் பீரியடில் நம்ம இருக்கும்போது தான் ஆண்டவர் நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து உருவாக்குகிறார். நம்மளுக்கு நிறைய காரியங்களை வந்து கற்றுத்தருகிறார். அப்போ பொதுவாக நம்ம வெயிட்டிங் பீரியடில் இருக்கும்போது ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுறோன்னா, அந்த காரியத்தில் முதல்ல நம்ம இழந்து போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை தான். நம்ம இப்போ எங்கே போனால் கூட நம்மளை வெயிட் பண்ண சொல்லும்போது நம்ம பொறுமையை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து இழந்துருவோம். அதே மாதிரி தான் இந்த நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஆண்டவருக்காக வெயிட் பண்ணுற சில காரியங்களில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, பொறுமையை இழந்து விடக்கூடாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம பொறுமையை தான் இழக்கிறோம்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்குள்ளே நம்முடைய ஆத்மாவும் மறைந்திருக்கிறது. அவசரப்பட்டு நம்ம எடுக்கிற முடிவுகளால் நம்முடைய ஆத்மாவும் சேதப்படுகிறது என்பதை நாம் அறியாமல் இருக்கிறோம். ஆமென். அதனால் பொறுமையை மாத்திரம் நம்ம இழந்து போயிடக்கூடாது. நம்ம அந்த வெயிட்டிங் பீரியடை வந்து ஈஸியாக கடக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு வழி சொல்லித்தராரு பாருங்களேன். வெயிட்டிங் பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் வெயிட் பண்ணுறீங்க. தனியாக நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா, அது வந்து உண்மையிலேயே உங்களை பொறுமையை வந்து இழக்க செய்துவிடும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்க கூட நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட நீங்கள் நேரம் போகிறதே தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த வெயிட் பண்ணுறது வந்து பெரிய கஷ்டமாகவே தெரியாது. டக்குன்னு உங்கள் டேர்ன் வந்தோடனே உங்களுக்கான காரியத்தை முடிச்சுட்டு நீங்கள் வந்துடுவீங்க. அதே போல தான் இந்த வெயிட்டிங் பீரியடில் நம்ம தனியாக வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நம்மளை ஆண்டவர் வெயிட் பண்ண வைக்கிறாரு. அதே நேரத்தில் அவரே நம்ம கூட வெயிட்டிங் பீரியடில் கூடவே இருக்கிறார்.
அதனால் அந்த ஒரு கம்பெனியை, அவருடைய கம்பெனியோடு சேர்ந்து நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா, அவரோடு கூட சேர்ந்து அவருக்கான காரியத்துக்குள்ள நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா, அந்த வெயிட்டிங் பீரியட் வந்து நம்மளுக்கு டஃப்பாகவே தெரியறதில்ல. அதனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். உங்களை வெயிட் பண்ண வச்சிட்ருக்கிறாரா? கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். கூட இருக்கிற கர்த்தரோட பேசுங்க, பழகுங்க, அவரோடு உறவாடுங்க, அவர்கிட்ட நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது, உங்களுடைய டேர்ன் என்ற ஒன்று வரும்போது கர்த்தர் தீவிரமாக என்ன செய்வார் தெரியுமா? டிலேயே பண்ணாமல் உங்களுக்கான காரியத்தை அந்த நேரத்தில், அந்த நிமிடத்தில் கரெக்டாக செய்து முடித்து உங்கள் கைகளில் கொடுத்து விடுவார். ஆமென். அதனால் வெயிட்டிங் பீரியடில் இருக்கிற நம்மளுக்கு வேண்டியது என்னது? பொறுமை. அந்த பொறுமையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதை எப்படி காத்துக்கொள்வது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாருன்னா, அவரோடு வெயிட்டிங் பீரியடில் நம்மளும் ட்ராவல் பண்ணணும். வெயிட் பண்ண சொல்கிறவர் நம்மளை விட்டுட்டு போகிறதில்ல, நம்ம கூடவே தான் இருக்கிறார். அதனால் அவரோடு கூட சேர்ந்து அந்த ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த வெயிட்டிங் பீரியட் எப்படி போகுதுன்னு தெரியாது, எப்படி முடியுதுன்னு தெரியாது. கர்த்தர் சடுதியாக அவருடைய காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை நிறைவேற்றி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் ஆசிர்வதிப்பீராக, பொறுமையை கட்டளையிடுவீராக, ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள உதவி செய்வீராக, உம்மோடு உறவாட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.